ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சாரு சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸ், பிரச்சனைகள், ரகுராம் நம்ம புவனேஸ்வரி குடும்பத்துக்கு இடையிலான பகை எல்லாத்தையுமே புதுசாக வந்து விசாரணை பண்ண வந்திருக்கிற ஏசிபி கிட்ட சொன்னதும் உடனே ஏசிபி வந்து நிறைய விசாரணைகள் பண்ணி பிரேஸ்லெட்டை எடுத்துட்டு நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ நீங்கள் தான் சாருவை வந்து இப்படி பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சந்தேகப்பட்டு கைது பண்ணுறதா சொன்னதும் புவனேஸ்வரியும் பசுபதியும் ட்ராமா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஏசிபி சவால் விடுறாங்க, கூடிய சீக்கிரமே இந்த செயின் வந்து உங்களோடதுன்னு கன்ஃபார்ம் பண்ணி இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்கன்னு நல்லபடியாக ஆதாரத்தோட கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் மறுபடியும் வரேன் அப்படின்னு மாஸ்க் பண்ணிட்டு நம்ம ஏசிபி அங்கிறது கிளம்பிடுறாங்க. என்னம்மா இப்போ புதுசாக வந்து ஏசிபி இந்த ஆட்டம் போடுறாரு, பேசாம இவரையும் நாம வேற பேசிடலாமா அப்படின்னு போதும் நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இவன் லேசான ஆள் கிடையாதுன்னு, இவன் அவன் எத்தனை ஊருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்கான்னு தெரியுமா, சொல்லப்போனால் என்கவுண்டர் பார்ட்டி என்ன, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நேர்மை தான் தொழிலுங்கிற மாதிரி வாழ்கிறவன், அதனால அவ்வளோ ஈஸியாக அவனை பேரம் பேசி நாம் பணம் கொடுத்து வாங்க முடியாது. இப்போ நாம் எப்படி தப்பிக்கணும்னு தான் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். இந்த பிரேஸ்லெட் ஒன்றும் சின்ன ஒரு காரணம்னு அதெல்லாம் நம்மளை எதுவும் பண்ணாது, அதனால நாம் பொறுமையாக இருக்கலாம் பொறுமையாக இருக்கலாம். இந்த ஏசிபி என்ன, இனி அடுத்தடுத்து எத்தனை ஏசிபி எந்த ஒரு பெரிய போலீஸ் வந்தாலும் நாம தான் சாருவோட மர்மத்துக்கு பின்னாடி காரணமாக இருக்கோன்னு அவள அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது என்கிற மாதிரி ரெண்டு பேரும் கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி பூஜை ரூம்ல இருந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாயா வராங்க. பெரியம்மா, எத்தனை நாளைக்கு தான் நீங்க இப்படியே அழுது அழுது சாப்பிடாம உடம்ப கெடுத்துக்க போறீங்க, வாங்க பெரியம்மா, சரியா சாப்பிட்றீங்களும் இல்லை தூங்குறீங்களும் இல்லை, இப்போ நீங்க நடக்கிற பிரச்சனையெல்லாம் நினைச்சு நினைச்சு உங்களுக்கு எதுவும் ஆயிடுமோன்னு பயமா இருக்கு, வாங்க பெரியம்மா சாப்பிடலாம் அப்படின்னதும் எப்படி மாயா, எப்படி என்னால சாப்பிட முடியும், அங்க என் புருஷன் சரியா தூங்குறாரா சாப்பிட்டாரா, சின்ன பையன் சீனு அவன் எப்படி இருக்கான், இதெல்லாம் நினைச்சாலே எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு மாயா. அவர் எப்போ நிரபராதின்னு வீட்டுக்கு வராரோ அப்போதான் எனக்கு பச்சை தண்ணி கூட நிம்மதியா இறங்கும் அப்படின்னு ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ரமணி பாட்டி எல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மாயா வந்து பெரியம்மா பாத்தீங்கள, இப்போ புது ஏசிபி வந்திருக்காரு, கிட்டத்தட்ட நம்ம சாருவோட மர்மத்துக்கு பின்னாடி இருக்கிற நிறைய காரணங்களை கண்டுபிடிச்சிட்டாரு பெரியம்மா, எல்லாமே நம்ம பெரியப்பா சீனு மேல எந்த தப்பையும் இல்லைங்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, அதனால இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு பெரியம்மா, அதுக்குள்ள நிறைய ஆதாரங்களை நாங்க திரட்டிடுவோம், நீங்க வேணும்னா பாருங்க, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பா சீனுவும் பெரியப்பாவும் வெளியில வந்து நம்ம ஊருக்கு வாக்கு கொடுத்த மாதிரி திருவிழாவும் நடக்கும், புரியுமா புரியுதா பெரியம்மா? இப்போ சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு போது நீ இப்படி பேசும்போதுதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கு மாயா, இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு வித பயமாவே இருக்கு அப்படின்னு போது இங்க பாருங்க பெரியம்மா, உங்க பொண்ணு என்ன நம்புங்க பெரியம்மா, நான் இருக்கும் வரைக்கும் கண்டிப்பா பெரியப்பாவையும் சீனுவையும் உள்ள இருக்க விட மாட்டேன், தயவு பண்ணி வந்து சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டா தானே தெம்பா இருக்க முடியும், நாம பெரியப்பாவை வெளியில எடுக்கிறதுக்கான முயற்சிகளையும் பண்ண முடியும், வாங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி மாயா வந்து ஜானகியை சாப்பிட வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஏசிபி நம்ம மாயா லாயர் மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன விதத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது மாயா, எனக்கும் நான் விசாரணை பண்ணபடி அந்த புவனேஸ்வரி பசுபதி மேலதான் சந்தேகமா இருக்கு. ஆனா அவங்க பண்ணிருக்காங்க சும்மா பாபநாசம் படத்துல வர மாதிரி நல்ல ஸ்ட்ராங்கா தாங்க மாட்டிக்க கூடாத மாதிரி பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ஆதாரம் இல்லாம நம்ம அவங்கள கைது பண்ணவும் முடியாது. அதனால இந்த ஏசிபி கிட்ட ஏன் தான் வச்சுக்கிட்டோன்னு அவங்க யோசிக்கிற அளவுக்கு நான் கண்டுபிடிக்கிறேன், நீங்களும் எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்னு போது சார் எங்களால என்ன உதவி ஆகணுமோ கண்டிப்பா அதை நாங்க பண்ணுவோம் என்கிற மாதிரி மாயா வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம லிங்கத்துல மூளையை குழப்பி விடணும் இல்லையா, இதனால பசுபதியும் புவனேஸ்வரியும் லிங்கம் அந்த மாயா என்ன பண்ணிருக்கா தெரியுமா, எங்களை தப்பு தப்பா அந்த ஏசிபி கிட்ட சொல்லி கடைசியில உன் பொண்ணு கையில இருந்த பிரேஸ்லெட் என்னோடதுங்கிற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் மனசை வந்து குழப்பி கடைசியில எங்களையே கைது பண்றதுக்கு வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டா தெரியுமா. கடவுள் நம்ம பக்கம் இருக்காரு, உண்மையும் நம்ம பக்கம் இருக்கு, ஒரு வழியா நாங்க அவருக்கு புரிய வச்சு அனுப்பிட்டோம் அப்படின்னு போது பாத்தீங்களா அந்த மாயா இதான் சாக்குன்னு நம்மளையும் வலை வீசி பிடிக்கிறதுக்கு பாக்கா, அவளை சும்மா விடக்கூடாதுங்க நாம அப்படிங்கிற மாதிரி லிங்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம மாயா வராங்க. மாயா வந்ததும் என்ன எப்பட்ரா இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கலாம், எப்பட்ரா லிங்க மனசை குழப்பலான்னு ரெண்டு பேரும் குழப்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு போது, ஏய் தேவையில்லாம பேசாத, எதுக்குடி இங்க வந்த, யாரை கேட்டுடி உள்ள வந்த, வெளியில போடி அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னது. ஏய் புவனேஸ்வரி இங்க பாரு, உன் ஆட்டோ ஓட்டோலாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், இன்னும் கோட்டால கொடுத்த நாள் முடியறதுக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள கிட்டத்தட்ட நாங்க ஐம்பது வீத ஆதாரங்களை திரட்டிட்டோம், இன்னும் ஐம்பது வீதம் தான் இருக்கு, முழுசா சாருவோட இந்த நிலைமைக்கு பின்னாடி யாரு காரணமா இருக்குன்னு நாங்க கோர்ட்ஸ்ல நிரூபிக்கத்தான் போறோம், அப்போ தப்பு பண்ணுவாங்க குடுமையே ஆடும்ல அப்படின்னு மாயா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நம்ம பசுபதி, ஓஹோ உன் பெரியப்பா இன்னும் வெளியில வருவாருங்கிற நம்பிக்கை வேற இருக்கா, இங்க பாரு கண்டிப்பா சாருவோட இந்த நிலைமைக்கான நியாயத்தை நாங்க வாங்கி கொடுப்போம். லிங்கம் சொல்லுங்க லிங்கம், முக்கியமா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோ, இந்த லிங்கம் இருக்கும் வரைக்கும் உன் பெரியப்பா வெளியில வரவே முடியாது. அவர் பொண்ணுக்காக அவர் என்ன வேணும்னாலும் செய்வாரு. குடும்பமா சேர்ந்து அந்த பொண்ணு கதையை முடிச்சுட்டு இங்க வந்து என்ன நாடகம் போட்டுட்டு இருக்கியா அப்படின்னு பசுபதி சொன்னது. என்னது நாடகமா? இங்க பாருங்க லிங்கம், உங்களை நல்லா வசமா ஏமாத்தி வச்சிருக்காங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க எதிரிக்கு எதிரி தான் உங்க கூட்டாளின்னு நீங்க அவங்க கூட கூடிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களோட முதல் எதிரியே அவங்க தான் லிங்கம். இன்னும் நாலு நாள் இருக்குல்ல, அதுக்கப்புறமா புரிஞ்சுப்பீங்கிற மாதிரி சொன்னது. ஏய், தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கடி பேசிட்டு இருக்க? உன் புருஷன் என்னன்னா அந்த சாரு கூட ஒரு நாள் ரூம்ல இருந்து ஏமாத்தினவன் தானே, அப்படிப்பட்ட கேடு கட்டவனுக்காக இங்க வந்து சப்போர்ட் பண்ற அடி அப்படின்னு போதும் புவனேஸ்வரி கண்ணத்திலே பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க நம்ம மாயா. இது பார்த்து பசுபதி அதிர்ச்சி ஆறாங்க. ஏய், எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க வீட்டுக்கே வந்து என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி நீ அடிப்ப அப்படின்னு போது, ஏய் ஆம்பளையா இருக்குன்னு பாக்குறேன், இல்லைன்னா இதே அடி உன் சொத்தையில விழும் அப்படின்னதும் பசுபதி அமைதி ஆயிடுறாங்க. என்னடி என்ன தைரியம் இருந்தா என்னையா அடிப்பா அப்படின்னு புவனேஸ்வரி அடிக்கலான்னு போகும்போது புவனேஸ்வரி கையை வந்து பிடிச்சிடுறாங்க மாயா. ஏய் புவனேஸ்வரி, நான் இங்க வந்ததுக்கான ஒரே ஒரு காரணம் ஒழுங்கு மரியாதையா நீங்களா உண்மையை சொல்லி சரண்டர் ஆயிடுங்க, இல்லைன்னா நாங்களா கண்டுபிடிச்சா உங்க ரெண்டு பேருக்குமான தண்டனை ரொம்ப பலமா இருக்கும். என்னடி அப்படி பாக்குற? நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சாருவோட இந்த மர்மத்துக்கு பின்னாடி உன் அண்ணனும் நீ தான் காரணமா இருக்கீங்க. கூடிய சீக்கிரமே முழு ஆதாரத்தோட இந்த தப்பு பண்ணது நீங்க தான் நிரூபிச்சு என் பெரியப்பாவை வெளியில எடுத்து என் பெரியம்மா கொடுத்த வாக்குப்படி கோவில் திருவிழாவை நடத்தி காட்டல. என் பேரு மாயா இல்ல லிங்கம். இப்படி ஒரு துரோகி கூட நாம பழகிட்டோமே, பழக்கம் வச்சு நம்ம பொண்ணை இழந்துட்டோமேன்னு நீங்க வருத்தப்படுற நாள் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னுட்டு மாயா அங்கிருந்து கிளம்பினதும் புவனேஸ்வரி டீம் ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.